வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற தரப்பை போலவே தோல்வியுற்ற தரப்புக்கும் நாட்டை வங்குரோத் நிலையிலிருந்து கட்டியெழுப்பும் பொறுப்பு உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்பாட்டாளர்களுடன் மகரகம பகுதியில் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வெற்றி பெற்றவர்களிடம் மட்டும் பொறுப்புகளை ஒப்படைப்பது வங்குரோத்தான நாட்டிற்கு ஏற்புடையது அல்ல. இதற்காக அனைவரும் கைகோர்க்க வேண்டும். நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் எதிர்க்கட்சி முன்னோடியான வேலை திட்டத்தை கொண்டிருக்கிறது. அதிலிருந்து பின்வாங்க முடியாது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அதே நேரம் கடினமான சூழ்நிலையில் பழமைவாத முறைகளுக்கு செல்லாமல் புதிய வழிமுறைகளை கண்டறியும் திட்டத்திற்கு செல்ல வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விமர்சனங்களோடு மாத்திரம் மட்டுப்பட்டுவிடக் கூடாது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் மற்றும் மத்திய வங்கியின் நிதி மோசடி தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை அறிவிப்பதற்காக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் வடக்கு கிழக்கு தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் போட்டியிடப் போவது இல்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து கருத்துரைத்த அதன் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இதனை குறிப்பிட்டுள்ளார். தெற்கில் உள்ள தமிழ் கட்சிகள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போட்டியிடாத நிலையில் தெற்கில் உள்ள தமிழ் மக்களின் வாக்குகளை பிரிப்பதற்கு தங்களது தரப்பு எதிர்பார்க்கவில்லை எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழர் தரப்பு பிரிந்து செயல்படுமாயின் எதிர்காலத்தில் தங்களது பிரதிநிதித்துவத்திற்கு பாரிய ஆபத்து ஏற்படும் என டெலோ என்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது இந்திய உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், தமிழர் தரப்பு ஒற்றுமையாக செயல்பட்டு அதிக பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும் என்பதையே இந்திய அரசு வலியுறுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் கோரிக்கைக்கு அமைய ஓரணியில் போட்டியிடுவதாயின் வீடு அல்லது குத்துவிளக்கு அல்லது ஒரு பொது சின்னத்தில் களமிறங்குவது பொருத்தமானதாக இருக்கும் எனவும் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளை இணைத்து ஒரே அணியாக தேர்தலில் முகங்கொடுப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சி கைவிடப்பட்டுள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கை மையப்படுத்தி இயங்குகின்ற தமிழ் தேசிய கட்சிகள், மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகள் மற்றும் முஸ்லிம் கட்சிகள் என்பன இணைந்து ஒரணியாக செயல்படுவதற்கான யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டது. இதற்கான பேச்சுவார்த்தை ஒன்றும் இடம்பெற்றது. எனினும் அதற்கு பின்னர் ஏனைய கட்சிகள் அது தொடர்பான முன்னெடுப்புகள் எதனையும் மேற்கொள்ளவில்லை. இந்த திட்டத்தை கைவிட்டிருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் பொது தேர்தலின் பின்னர் இந்த கட்சிகள் அனைத்தும் புரிந்துணர்வுடன் செயல்பட முயற்சிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு உட்பட்ட புதுக்குடியிருப்பு நகர பகுதியில் அமைந்துள்ள உணவகங்கள் மீது திடீர் சுற்றி வளைப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகரில் அமைந்துள்ள உணவகங்கள் மீது புதுக்குடியிருப்பு பிராந்திய சுகாதார சேவைகளின் திணைக்களத்தினர் சுகாதார பரிசோதகர்கள் இணைந்து திடீர் சுற்றி வளைப்பு ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர். குறித்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் சில உணவகங்களில் காலாவதியான பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தது. அதனையடுத்து அக்கடைகளுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் இரண்டு உணவகங்கள் மூடி கடைகளுடைய சிறு சிறு வேலைகளை மேற்கொண்ட பின்னர் கடைகளை திறந்து நடத்த முடியும் எனவும் உணவக உரிமையாளர்களுக்கு கூறப்பட்டிருந்தது. உணவக சுற்றி வளைப்பு பரிசோதனை நடவடிக்கையில் புதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பி சத்தியரூபன் தலைமையில் சுகாதார பரிசோதகர்கள் இணைந்து மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்ச குடும்பத்தினர் உகண்டாவிலும் வேறு பல நாடுகளிலும் மில்லியன் கணக்கான டொலர்களை மறைத்து வைத்திருக்கின்றன என்ற தனது குற்றச்சாட்டுக்களை ஜனாதிபதி நிரூபிக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பொதுமக்களின் நிதி களவாடப்பட்டுள்ளது என ஜனாதிபதியும் அவரது குழுவினரும் பல ஆண்டுகளாக தெரிவித்து வருகின்றனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தனது குற்றச்சாட்டுக்களை நிரூபிப்பதற்கான தருணம் இது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கான பிரித்தானியா உயர் ஸ்தானிகர் ஆண்ட்ரோ பெட்ரிக் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்தித்தார். இரு நாடுகளுக்கு இடையிலான வலுவான இராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் இந்த விஜயம் ஒரு முக்கியமான முன்னெடுப்பாக அமைந்தது. இச்சந்திப்பில் உயர் ஸ்தானிகர் பெட்ரிக் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா வெற்றி பெற்றமைக்காக வாழ்த்து தெரிவித்ததோடு இலங்கையின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா ஆட்சி அமைத்ததற்கு பிரித்தானியா அரசாங்கமும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் தலைமைத்துவத்திற்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் மற்றும் பிரித்தானியா பிரதமர் சேர் கீர் ஸ்டார்மர் ஆகியோரின் பிரத்யோக வாழ்த்து செய்திகளையும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் கையளித்தார். நேரடி வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்கான இலங்கையின் முயற்சிக்கு பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ச்சியான ஆதரவை வழங்கும் என உறுதியளித்த உயர்ஸ்தானிகர் கல்வித்துறை உறவுகளிலும் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். அதேபோல சர்வதேச நாணய நிதியம் மற்றும் கடன் மறுசீரமைப்பு செயல்பாடுகளுக்கும் பிரித்தானிய அரசாங்கத்தின் உதவி கிட்டும் என உறுதியளித்ததாகவும் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மதுபான உற்பத்தியாளர்கள் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி நிலுவைத் தொகையை செலுத்துவதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி வரி நிலுவைத் தொகையை செலுத்துவதற்கு எதிர்வரும் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் அளிக்கப்படும் என மதுவரி ஆணையாளர் நாயகம் எம் ஏ குணசிறி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மதுவரி செலுத்த தவறிய மதுபான உற்பத்தியாளர்கள் மதுவரி திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். இதன் போதையே இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து இந்த கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடு தழுவிய ரீதியிலுள்ள அனைத்து மதுபான சாலைகளையும் இன்றைய தினம் மூடுமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் உத்தரவிட்டுள்ளார். உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இவ்வாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மதுபானம் அருந்துவதால் உலக அளவிய ரீதியில் வருடத்திற்கு மூன்று மில்லியனுக்கும் அதிகமானோர் உயிரிழக்கின்றனர். மது அருந்துவதால் இலங்கையில் நாளொன்றுக்கு ஐம்பது பேர் வரையில் மரணிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை மதுபானத்துடன் தொடர்புடைய குற்றங்கள் மற்றும் போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளை அறிவிப்பதற்கு மதுவரி திணைக்களத்தின் செயல்பாட்டு அறையுடன் இணைக்கப்பட்டுள்ள பத்தொன்பது பதிமூன்று என்ற தொலைபேசி இலக்கம் இருபத்தி நாலு மணி நேரமும் பொதுமக்களுக்காக செயல்பாட்டில் இருக்கும் என மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் திருகோணமலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இலங்கை தமிழரசு கட்சியும் ஆராய்கின்றன. குறித்த இரண்டு மாவட்டங்களிலும் தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இது தொடர்பான யோசனையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்வைத்திருந்தது. இந்த நிலையில் நாளைய தினம் நடைபெறவுள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தின் பின்னர் அவர்களது தீர்மானம் அறிவிக்கப்படும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரிவிக்கிறது. அதே நேரம் இந்த விடயம் தொடர்பில் ஆராய்வதற்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்வரும் ஐந்தாம் திகதி கூட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் பொது தேர்தலில் இணைந்து போட்டியிடுவதற்காக இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த நிலையில் இணைந்து போட்டியிடுவது தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினருக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று கொழும்பில் இடம்பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. குறைக்கப்பட்ட டீசல் கட்டணத்துக்கு ஏற்ப பேருந்து பயண கட்டணம் குறைக்கப்படவில்லை என பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இதுவரையான கால பகுதிகளில் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை முப்பத்தி நான்கு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் அதன் பயனை தங்களுக்கு பெற்றுத் தருவதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். எரிபொருள் விலை சூத்திரத்திற்கு அமைய கடந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் முன்னூற்றி ஏழு ரூபாய் காணப்பட்ட ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாக குறைக்கப்பட்டது. இதனையடுத்து பேருந்து கட்டணம் நான்கு தசம் இருபத்தி நான்கு சதவீதத்தால் குறைக்கப்பட்டது. இதன்படி ஆரம்ப பேருந்து கட்டணம் இருபத்தி எட்டு ரூபாவிலிருந்து இருபத்தி ஏழு ரூபாவாக குறைக்கப்பட்டது. எனினும் பேருந்து கட்டணம் குறைக்கப்பட்ட அளவு போதுமானதாக இல்லை என பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பெரும்பாலான பேருந்துகளில் ஆரம்ப பயண கட்டணத்திற்கு ஏற்ப சரியான வகையில் மிகுதி பணம் வழங்கப்படுவதில்லை எனவும் பயணிகள் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா சில நாடுகளின் தூதுவர்கள் மற்றும் உயர் ஸ்தானிகர் உள்ளிட்ட இராஜதந்திரிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனைத்து நாடுகளுடனும் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கைக்கு அமைய இந்த கலந்துரையாடல் இடம்பெற உள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி ஐக்கிய ராச்சியம், ஆஸ்திரேலியா, சீனா, ஜப்பான், கனடா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளின் தூதுவர்கள், உயர் ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகளுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காவல்துறை மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் பொது தேர்தல் தொடர்பான பாதுகாப்பு பணிகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பு தேர்தல் விவகாரங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் உள்ளிட்ட காவல்துறையின் உத்தியோகத்தர்கள் குழு ஒன்று பங்கேற்றுள்ளன. அதே நேரம் தேர்தல் சட்ட மீறல்களை தடுக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் குறித்த கலந்துரையாடலில் ஆராயப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்ரஸ் இஸ்ரேல் நாட்டுக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் கூறியுள்ளார். இஸ்ரேல் மண்ணில் ஐநா பொதுச்சபை செயலாளர் காலடி எடுத்து வைக்க தகுதியற்றவர். இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதலை உலக நாடுகள் கண்டித்தன. இதனை செய்யாமல் மௌனங்காக்கும் எவருக்கும் இஸ்ரேல் மண்ணில் கால் வைக்க தகுதி கிடையாது. ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி மற்றும் தற்போது ஈரானின் பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் அந்தோனியோ குட்ரஸ் இஸ்ரேல் வரலாற்றின் ஒரு கரையாக நினைவு கூறப்படுவார் எனவும் இஸ்ரேலிய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து தனது வான்வழி தடத்தை தற்காலிகமாக மூடியுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருப்பதனால் முன்னெச்சரிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கு அமைய இன்று காலை வரையில் ஈரானின் அனைத்து விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஈரானின் நிலவும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்திய மக்கள் அங்கு செல்வதனை தவிர்க்குமாறு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பதில் தாக்குதல் இல்லாத வரையில் இஸ்ரேல் மீதான தங்களது தாக்குதல் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் பக்கத்தில் இதனை வெளியிட்டுள்ள அவர், இஸ்ரேலின் தாக்குதலுக்கு தங்களின் பதில் தாக்குதல் வலுவானதும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும் எனவும் எச்சரித்துள்ளார். காசா மற்றும் லெபனானில் இடம்பெற்ற இனப்படுகொலைக்கு எதிராக இராணுவம் மற்றும் பாதுகாப்பு தரப்பினரை இலக்கு வைத்து ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் ஐம்பத்தி ஓராவது பிரிவின் கீழ் பாதுகாப்பு நடவடிக்கையாகவே தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் பதிவிட்டுள்ளார். இஸ்ரேல் மீது ஈரான் சுமார் நூற்றி எண்பது ஏவுகணைகளை ஏவியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் பெரும்பாலானவை இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் மத்திய பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் மீதும் டெல் அவின் பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் முக்கிய இராணுவம் மற்றும் பாதுகாப்பு இலக்குகளை நோக்கி கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக ஈரான் அறிவித்துள்ளது. காசா மற்றும் லெபனான் மீதான தாக்குதல்களுக்கு கமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்புகளின் தலைவர்கள் கொல்லப்பட்டமைக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைத்துள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு ஈரான் பெரிய தவறு ஒன்றை செய்துவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பதில் வழங்கப்படும் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். அதே நேரம் ஈரான் இதுவரையில் உரிய வகையில் பாடம் கற்கவில்லை எனவும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துபவர்கள் பெரும் நட்டத்தை எதிர்கொள்வார்கள் எனவும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஈரான் சிவப்பு எல்லையை கடந்து விட்டதாகவும் இஸ்ரேல் அமைதியாக இருக்காது எனவும் இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சர் எச்சரித்துள்ளார். அதே நேரம் ஈரானின் தாக்குதலின் போது இஸ்ரேல் பாதுகாப்பு தரப்பினரின் பாதுகாப்பு செயல்பாடுகளுக்கு தங்களது தரப்பினரும் ஒத்துழைப்பு வழங்கியதாக பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு எதிராக ஈரானுக்கு கடுமையான செய்தி ஒன்றை அமெரிக்கா அனுப்ப வேண்டும் என அமெரிக்கா குடியரசுக் கட்சி வலியுறுத்தியுள்ளது. அதே நேரம் இந்த விடயத்தில் இஸ்ரேலுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்படும் என அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஈரானின் தாக்குதல் முறியடிக்கப்பட்டதாகவும் அமெரிக்கா சுட்டிக்காட்டியுள்ளது. இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளதுடனும் உடனடி போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் இன்றைய தினம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை கூட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சென்னை கிண்டியிலுள்ள காந்தி காமராயர் சிலைக்கு மரியாதை செலுத்திய பாஜகவின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் காந்தி சிலைக்கு திருமாவளவன் மரியாதை செலுத்தாததை விமர்சனம் செய்துள்ளார். காந்தி காமராயர் சிலைகளுக்கு மரியாதை செலுத்திய பின்னர் கருத்தளித்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், விசிக மாநாட்டில் திமுக கலந்து கொள்வது ஜீவகாருண்ய மாநாட்டில் கசாப்பு கடைக்காரன் கலந்து கொள்வது போன்றது என்றார். இஸ்ரேல் மீது ஈரான் தொடுத்த ஏவுகணை தாக்குதலை அந்த நாட்டு மக்கள் உற்சாகமாக கொண்டாடின. இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்ட ஈரான், கமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர்களின் புகைப்படங்களுடன் வாகனங்களில் ஊர்வலமாக சென்றபடி வெற்றி முழக்கமிட்டு ஆர்ப்பரித்தன. அண்டை நாடான ஈராக்கின் தலைநகர் பாக்தாத்தில் ஹிஸ்புல்லா மற்றும் பலஸ்தீன கொடிகளுடன் வீதிகளில் திரண்ட மக்கள் ஆடி பாடி உற்சாகமாக கொண்டாடின.
ஏவுகணைகளை ஈரான் வீசிய நிலையில் கடவுளிடமிருந்து கிடைத்த வெற்றி மற்றும் வெற்றியை நெருங்கிவிட்டோம் என்று ஈரான் தலைவர் அலி காமனி வெளியிட்ட எக்ஸ் சமூக ஊடக பதிவில் பகிர்ந்துள்ளார். அவர் பகிர்ந்துள்ள புகைப்படம் ஒன்றில் ஏவுகணைகள் தரைக்கு மேலே நெருப்பை உமிழ்ந்து கொண்டு தாக்குதல் நடத்த புறப்படும் வகையில் தயாராக இருப்பது போன்றும் பூமிக்கு அடியே குவியல் குவியலாக ஏவுகணைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பது போன்ற காட்சிகளும் காணப்படுகின்றன. இதனால் இஸ்ரேல் மீது ஈரான் தொடர்ந்தும் தாக்குதலை அதிகரிக்க கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.